ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் பகவானும் கேது பகவானும் சேர்ந்து அமைவது என்பது ஒரு அபூர்வமான சேர்க்கையாகும். இந்த சேர்க்கையில் கேது பகவான் எப்போதும் போல ஞானக்காரகனாக, எப்போதும் போல அறிவின் அதிபதியாக நின்று செயல்படுவார். இதில் முக்கியமாக புதன் பகவான் நல்ல விதமாக அமைய வேண்டும். புதன் பகவான் நல்ல விதமாக அமைந்தால் இந்த புதன் கேது சேர்க்கை என்பது ஒரு ஜாதகத்தில் சிறந்த சேர்க்கையாகும். புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றோ, புதன் பகவான் சூரியனால் முழுமையான நல்ல ஒளியை பெற்றோ, அதே போல சந்திர ஒளியோ சூரிய ஒளியோ நல்ல விதமான ஒளியை புதன் அனுபவிக்க வேண்டும். புதனுக்கு உரிய திக்குகளில் உரிய ஸ்தானங்களில் புதன் பகவான் அருமை அருமையாக அந்த ஜாதகத்தில் அமைந்திருந்தால் இந்த புதன் பகவான் கேது பகவான் சேர்க்கை என்பது விஞ்ஞானிகளை, மெய்ஞானிகளை, அதே போல மிகச் சிறந்த லட்சியவாதிகளை உருவாக்கும். இன்னும் சொல்ல போனால் இதுக்கு மந்திர புத்தி யோகம் என்றே சொல்வார்கள். அதாவது very profound mind, very intensed mind உண்டாக்கும், வெரி கிரேட் மைண்ட் உண்டாக்கும். இதனால் மனசில் ஒரு விஷயத்தை ஸ்திரமாக நினச்சிட்டாங்கன்னா அந்த ஸ்திரமாக நினச்ச விஷயத்துக்காக தனது ஆற்றலையும் தனது புத்தியும் ஒரு நிலையாக செலுத்தி அதில் வெற்றி காண்பார்கள். நிறைய விஞ்ஞானிகளுக்கு இது தேவைப்படும். அதே போல் நிச்சல புத்தி உண்டாகும். நிச்சல புத்தின்னா என்ன என்னவென்றால் டைவர்ஷன் ஆகிறது. ஒருவருடைய ஒரு எடுத்த நோக்கத்தில், எடுத்த லட்சியத்திலிருந்து மற்ற மற்ற சிந்தனைகளில் சிதறுதல் ஏற்பட்டு டைவர்ஷன் ஏற்பட்டுரும். அதனால் அந்த காரியத்தை செவ்வனே செய்து முடிக்க மாட்டாங்க. இந்த புதன் பகவானும் கேது பகவானும் ஒரு ஜாதகத்தில் நல்ல விதமாக அமைஞ்சிருச்சுன்னா நிச்சல புத்தி உண்டாகும். அதாவது மற்ற விஷயங்களில் சிந்தனைகள் சிதறடித்து தன்னுடைய வெற்றி குறைக்கப்படாமல் எதில் நினைக்கிறாங்களோ அதில் தன்னுடைய புத்தியை ஸ்திரமாக செலுத்தக்கூடிய பலம் ஒருத்தருக்கு உண்டாகும். அதே போல் புதன் பகவான் எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுதல் இழுக்காம் என்பது போன்ற ஒரு தன்மையை அவர்களுக்கு கொடுப்பார் இந்த புதன் கேது சேர்க்கை. அதே போல் இது ஒரு ஞான விதமான சேர்க்கையும் என்று சொன்னேன். ஏன் இதை ஞான விதமான சேர்க்கை என்றால் எதனால் எது உண்டாகுது என்பது பற்றி விசாரிக்கக்கூடிய பண்பு இவர்களிடம் உண்டாகும். அதே பண்பு இறைவனை விசாரிக்க ஆரம்பித்து விட்டால், ஆன்மீகத்தை விசாரிக்க ஆரம்பித்து விட்டால் அவர்களுக்கு ஆன்ம பலம் உண்டாகின்றது. இதே புதன் கேது சேர்க்கை என்பது சமுதாய ரீதியாகவும் சமுதாயத்தை மாற்றுவதற்கு, சமுதாயத்தை திருத்துவதற்கு, சமுதாயத்தில் மேம்பட்ட விஷயங்களை பதிவு செய்வதற்கு இந்த புதன் கேது சேர்க்கை உண்டாகின்றது. அதனால் சில எழுத்தாளர்கள், சில சிறந்த சிந்தனையாளர்களுக்கு புதன் கேது சேர்க்கை ஏற்பட்டிருக்கும். அதே போல நிர்வாகத்தன்மையிலும் இதற்கு உதவுவார் புதன் கேது. அதாவது இவர்கள் நிர்வாகியாக அமைந்து விட்டார் என்றால் நாட்டுக்கு என்ன தேவையோ அதை தீர்க்கமாக முடிவு செய்து அந்த நோக்கி நாட்டை நகர்த்துவார்கள் அல்லது தன்னுடைய நிறுவனத்தை நகர்த்துவார்கள். இப்படி நிர்வாக ஆளுமைக்கும் இந்த புதன் கேது சேர்க்கை உபயோகமாக இருக்கும்.
அதே போல் இந்த கேது பகவான் மருத்துவ தன்மைக்கு அதிபத்திய கிரகம். இந்த புதனோடு சேர்ந்து அமையும் போது மருத்துவ ரீதியான கண்டுபிடிப்புகள் செய்வது, சிறந்த மருத்துவர்களாக இருப்பது போன்றவருடைய ஜாதகத்தில் கூட இந்த புதன் கேது சேர்க்கையை பார்க்க முடிகிறது. சிறந்த மருத்துவராக இருப்பார், சிறந்த மருந்து கண்டுபிடிப்பாளராக இருப்பார். இதுவும் ஒரு வெற்றி ப வெற்றி பெறத்தக்க ஒரு தொழில் ஆகும், ஒரு துறையாகும்.